Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்து இன்னைக்கு ரிஷப ராசிக்கு எந்த ராசி நேயர்கள் எதுக்கு ஒத்துப்பாங்க, எதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, இதை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்காரு. ஸோ குரு சந்திர யோகத்தோட இந்த நாள் வந்து மேஷ ராசி நேயர்களுக்கு அமையுது. அண்ட் சனிக்கிழமை ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு மன ஆறுதல் வந்து கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெரிய அளவுக்கு ஆரவாரம் இல்லாத நாட்கள். அண்ட் இன்னைக்கு பங்கு சந்தை முதலீடுகள் உங்களுக்கு நல்லதாக பண்ணும். ஏதாவது வாங்கணும், தங்கம் வெள்ளி இது மாதிரிலாம் வாங்கணும்னாலும் இன்னைக்கு நாள் வந்து சிறப்பான நாள். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு மனதளவில் ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இன்றைய நாள் நீங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆஹ் இன்னைக்கு வந்து எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீரும். ஆஹ் பெரிய அளவுக்கு இன்னைக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா கூட சந்திரன் வந்து உச்சபலம் பெற்றிருக்கனால சின்ன சின்ன மன கிளேசங்கள், குழப்பங்கள், ஏதாவது ஒரு பய உணர்வு இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அரிசி தானம் பண்ணுங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு, இன்னைக்கு நல்ல பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த இப்பா இவனால பெரிய கொடசல் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? எதை எது வேணாலும் இருக்கலாம். நம்மள்ட்ட வேலை செய்கிறவங்க இருக்கலாம் வீட்டில், இல்லை நம்மள்ட்ட கூட இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லை நண்பர்களே ஒரு பெரிய கொடசலாக இருக்கலாம். ஸோ சில ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப நம்மளை நொய் நொயின்னு பண்ணும்பொழுது, ஐயோ ப பழகிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஆளுங்களாட இன்னைக்கு நம்ம சில நச்சு, ஒரு எரிச்சல், கோபம் இதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எதையும் தாங்கும் இதயம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கடந்து நம்ம வர வேண்டியதுதான். ஸோ இந்த நாளில் இன்னும் மேலும் நம்ம சிறப்பாக இருக்கிறதுக்கும், மனசுல நல்ல சாந்தி அமைதி எல்லாம் பெறுவதற்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவில் நமக்கு கை கொடுக்கும். ஸோ விநாயகர் ஆலய வழிபாடோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ போயிட்டு இன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சம்டைம்ஸ் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேசின விஷயங்கள், இல்லை நமக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி நம்ம பேசினது, சண்டை போட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த அசை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு எந்த விதமான ஒரு ஹாப்பனிங் இல்லை அப்படின்னா கூட இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய மனசுல வந்து ஓடும். அதனுடைய பாதிப்பெல்லாம் நமக்கு இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு அப்படி ஏதாவது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராசிநாதன் வந்து ஆறுல புதனோட இருக்காரு, ரெண்டுல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமு, பன்னெண்டாம் இடத்துல குருவும் சந்திரனும், தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் கொண்டு போய்ப்பா என் பாரத்தை எல்லாம் நான் வந்து சுவாமிகிட்ட கொட்டுறேன்னு சொல்லிட்டு கோவிலில் போய் உட்காந்து நல்லா புலம்பிட்டு வாங்க. இந்த டேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு சேலஞ்சிங் டே அப்படிங்கிறது. ஸோ சேலஞ்சிங் டேன்னா எப்படி இருக்கும்? சில பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது வந்து காசு கேட்கலாம், உங்களால் முடியாதுன்னு சொல்ல முடியாது, கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தங்கள் இருக்கலாம். ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து ஒரு மன உளைச்சலில் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வந்து வரலாம். ஸோ கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாதி பேர்கிட்ட நம்ம அதுவும் இந்த அஷ்டம சனியிலெல்லாம் காசை கொடுத்தா திரும்ப வராது. வேற வழி இல்லை, பரவாயில்ல இதை நான் கொடுத்து தான் ஆகணும், எனக்கு ஏதோ ஒரு இழப்பு இருக்கணும் அஷ்டம சனியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுங்க. அண்ட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் குடும்பத்தில் உறவினர்கள், நண்பர்கள் இவங்களாலெல்லாம் சில கலகங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கலகம் பண்ணுறதுக்குன்னே சில உறவினர்கள் இருப்பாங்க. அதனால் எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாம். என்னடா இந்த மாதிரி நமக்கு காலையிலேயே இப்படி ஒன்று சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசெல்லாம் வேதனைப்படாதீங்க. இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சொல்லும் பொழுது இது பயமுறுத்துறதுக்காக இல்லவே இல்லை. It's only a guidance. And நாம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம்ல. அண்ட் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக தெரியும் யார் நம்மளை எரிச்சல் மூட்டுவா, யார் நமக்கு கோபத்தை மூட்டுவா, யார் நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்க, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா அன்றாடம் நம்ம அவங்களையெல்லாம் பார்க்குறோம், அவங்க கூட தான் நம்ம பழகிறோம் இல்லையா? அதனால் சரி இவங்களால இன்னைக்கு நமக்கு ஏதோப்பா நமக்கு மனசு சரியில்லாமல் ஆகுமா, நம்ம ஒதுங்கி இருந்துக்கலாம், இல்லை அவங்க வரும்போது நம்ம வெளில கிளம்பி போயிடலாம். இப்படி ஒரு ஆட்டிடியூடோட இன்னைக்கு நாளை தொடங்குங்க. கடகராசி நேயர்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு அலைச்சல்கள் நிறையா இருக்கும். ஒரு சிலருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாராவதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு சேரிட்டி ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அமைய ஒரு நல்ல சிவன் ஆலய தரிசனங்களும் சிவன் கோயிலில் அன்னதானங்கள் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். அற்புதமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இப்படிப்பட்ட ஒரு நாள் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த மாதிரியான ஒரு கார்த்திகை மாதத்தில், அதுவும் கார்த்திகை பௌர்ணமி, சந்திரனும் குருவும் பாக்கியத்துல இருக்கிறது. ஸோ கண்டிப்பா அன்னதானங்கள் பண்ணுங்க, வஸ்திரதானங்கள் பண்ணுங்க. பாபங்கள் தீர்வதற்கு ஒரு அற்புதமான நாள். எடுத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. ஸோ சித்ரா மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். பெரிதளவுக்கு இன்னைக்கு நமக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னா கூட கொஞ்சம் பண நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், இல்லை காசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில குழப்பங்கள் வந்து வரலாம். அதற்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். இன்றைய நாள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஆன்மீக பிரயாணங்கள், இல்லை கோயிலுக்கு போகிறது, ஆன்மீக நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். ஸோ உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான டேயாக இன்றைய நாள் அமைகிறது. இன்னைக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். புதிய வேலை வாய்ப்புகள், வேலையில ஏதாவது மாற்றங்கள் வேணும்னாலும் அதற்கு நீங்க முயற்சி செய்யலாம், வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், திருமண யோகங்கள் கைகூடும். கல்யாணத்துக்கு பார்க்குறீங்க இல்லை இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்றீங்கன்னா அற்புதமான நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியம் அனைத்துமே நல்லபடியாக நிறைவேறும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கொஞ்சம் நமக்கு மனக்குத்துல குழப்பத்தை தரலாம். பட் ஸ்டில் மாலை நேரத்துல நல்ல செய்திகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. புதிதாக வேலை தேடுறீங்க, இல்லை வேலைக்கு சேரணும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து உங்க பயோடேட்டாலாம் அனுப்பணும்னா இன்னைக்கு நல்ல நாள். ஸோ நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸோட இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. அன்னதானம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு சற்று எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அதுவும் குறிப்பா உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் இல்லை கூட வேலை செய்கிறவங்க, உங்களை சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயங்களை இன்று யாரிடமும் பகிர வேண்டாம். எந்த விஷயத்த நீங்க வந்து முயற்சி செய்து பண்றீங்களோ அந்த உங்க கூட இருக்கிற நபர்களால் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முயற்சிகள் வந்து டிசப்பாயின்மெண்ட்ல போய் முடிஞ்சிடும். அதனால இன்னைக்கு யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்க உங்க உங்களுடைய மனசுக்குள்ள மட்டும் என்ன முயற்சி பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல பிளான் போட்டு வைங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு சோதனை காலம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு. யாரையும் நம்ப வேண்டாம். இன்னைக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் பைரவரையும் சென்று வழிபாடு செய்வோம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தாரிடையே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் குழந்தைகளோட கொஞ்சம் சண்டை சச்சரவு இதெல்லாம் வரலாம். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, குழந்தைங்க, இந்த மாதிரி குடும்ப ரீதியாக பார்க்கும்பொழுது சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு அதிகமாக யார்கிட்டையும் நம்ம வந்து நம்ம அட்வைஸும் பண்ண வேண்டாம், மற்றவங்க அட்வைஸை கேட்கவும் வேண்டாம். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு காலை வேளையில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பட் ஸ்டில் குடும்பத்தினால சின்ன சின்ன மனக்குறைகள் ஏற்படலாம். இந்த நாள் மேலும் சந்தோஷமாக அமைவதற்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வோம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரம் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து ரிஷப ராசி நேயர்களுக்கு எந்த ராசிகளோடு உங்களுக்கு ஒத்து போகும், என்ன மாதிரியான விஷயங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ரிஷபராசிக்கு நட்பாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிகள் யார் யார்?
ஸோ இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களோட ரொம்ப கொஞ்சம் ஒத்து போகாது. அண்ட் அவங்களுக்கு எட்டு குடையவன்னு சொன்னால் தனுசு ராசி. ஸோ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசிகள் வந்து ஜென்ரலாக நமக்கு செட் ஆகாது.
இப்போ நீங்கள் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு மிதுன ராசியோட செட் ஆகுமா அப்படின்னா நல்லா ஜெல் ஆயிக்குவாங்க. கொஞ்சம் ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மிதுன ராசியை விட அவங்க வந்து கன்னி ராசி நேயர்களோட ரொம்பவுமே செட் ஆவாங்க. இப்போ பன்னெண்டு நம்ம மேஷம்னு சொன்னாலும் கூட அதில் குறிப்பாக சொல்லணும்னா பரணிக்கும் கிருத்தியா நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களோட கொஞ்சம் ஒத்து போகாது. ஸோ இவங்களுக்கு வந்து நல்லா எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன் நான் அப்படின்னு சொன்னால் கடகராசிக்காரர்களோட கொஞ்சம் நல்லா ஒத்து போவாங்க. அவங்களோட வியூஸு, அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க பேசுறது இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களோடையும் நல்லா ஒத்து போவாங்க. அண்ட் இவங்களை வந்து இப்போ ஒரு ஆஃபீஸில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் இவங்களுக்கெல்லாம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்கள். ஸோ ரிஷபராசிக்காரர்களே நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள் தான். அண்ட் இவங்களுக்கு வந்து ஒரு கும்பராசிக்காரர்களோட செட் ஆகுமா அப்படின்னா நல்லா ஜெல் ஆகிடும். ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. நான் நிறையா பண்ணேன், நீ கம்மியாக பண்ண, இந்த சண்டையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வராது. So generally they do. And அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களோடையும் நல்லா வந்து ஜெல் ஆயிக்குவாங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய கலீக்ஸோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் பார்க்கும்பொழுது துலாம் ராசிக்காரர்களோட ரொம்ப உங்களுக்கு செட் ஆகாது. எப்போ பார்த்தாலும் டிஃப ஒப்பீனியன் வந்து டிஃபர் ஆகலாம். ஸோ நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து வரலாம். And especially with Swathi and Visakha நட்சத்திரக்காரர்களோட. So இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து திருமணத்திற்கு பார்க்கும்பொழுது இதை மனசில் வச்சுக்கோங்க. அண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் சம்மந்திங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் பார்க்கும்பொழுது நம்ம வந்து அப்பா அம்மா ஜாதகத்தையும் கொடுங்க, சம்மந்திங்க என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க மாட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்க்கறது. ஸோ if நீங்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் வந்து ஒரு விருச்சிக ராசிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா வந்து துலாம் ராசியாக இருந்தால் உங்களுக்கு அம்மாவோட செட் ஆகாது. ஸோ எப்போவுமே உங்களோட நான் வந்து வாக்குவாதம் தான். ஏன்னா ஒரு குடும்பம்னு இருந்தால் ஒருத்தர் செட் ஆவாங்க, ஒருத்தர் செட் ஆகாமல் தான் இருப்பாங்க. பட் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம லைஃப்பில் வந்து பார்க்க வேண்டியது. இது இது நம்ம இப்போ சொல்லும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நம்ம ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம பேசும்பொழுது டக்குனு ஆ நம்ம வீட்டில் கூட இப்படி தான் இல்லை, அதனால தான் போல இருக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டை போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னு நாமளும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்த ரிஷபராசி நேயர்கள் இப்போ நான் பேசுனதை கேட்டு வச்சு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன டிஸ்கஷன் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்கள் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.